மாணவ செல்வங்களுக்கு மாலை வணக்கம். பதினோராம் வகுப்பு மொழி பாடத்தில் உங்களுக்கான விடை குறிப்புகளோடு நான் உங்கள் பார்க்குறக்காக வந்திருக்கிறேன். ஒவ்வொரு பாடத்துக்குமே அந்த பாடம் சார்ந்த அந்த பாடத்தில் தேர்ந்த ஆசிரியர்களை கொண்டு எந்த எந்த வினாக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பாடத்துக்கும் அந்த பரீட்சைக்கு முன்னால் நாங்கள் அந்த காணொலியை நாங்கள் வெளியிடுவோம். நீங்கள் உங்களுடைய மேலான ஆதரவுகளை தந்து முக்கியமான வினாக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற உங்களுக்கு தமிழையாவின் வாழ்த்துக்களும் ஆசியும் எப்போதும் உண்டு. இப்போது முதலாவது வினா வந்து பொறுத்துக மாடலில் கேட்டிருக்காங்க. ஆதி நீடல், அது வந்து காரிருள். அடியகரம் ஐயாதல் பைங்கூழ். இனமிகல் பெருங்கொடை. முன்னின்ற மெய்த்திரிதல் செங்கதிர். பொறுத்துக முறையில் அதுக்கு விடை எழுதணும். இரண்டாவது வினாவுக்கான விடை பார்த்திங்கன்னா ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. மூன்றாவது வினாவுக்கான விடை இரண்டும் சரி. எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் பதிற்று பத்து. அது சேர அரசர்களுடைய சிறப்புகளை கூறுது. பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைவருக்கும் கட்டாய கல்வி. இந்த சட்டப்பிரிவு வந்து நாற்பத்தி ஐந்து. கடைசி குறிப்பு தான் சரியான பதில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. ஆசிரியர் அப்படிங்கிறது சரியான பதில். மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது மறதியால் கெட்டவர்களை நினை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாவது வினாவை பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் லாங்குவேஜ் கலைச்சொல் தருக, செம்மொழி. எட்டாவது பாருங்க, பொருத்தமான இலக்கிய வடிவத்தை தேர்க, யானை டாக்டர் குறும்புதினம். ஒன்பதாவது வினா பார்த்தீங்கன்னா நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை? வினை. பத்தாவது வினாவை பாருங்க, பற்று நீங்கியவனுக்கு உண்டாவது பொருட்களின் துன்பம் அகலும், பற்றுக்கள் அகலும். வெண் சுவை இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. ஒற்றை வைக்கோல் புரட்சி மாசானஃபு புக்கோகா. கீழ்கண்ட புதிருக்கான விடை இதழ். தவறான இணையை தேர்வு செய்க. மல்லி கூட்டல் இலை உயிர்மை முதலாவது குறிப்பு. எல்லா வினாக்களுக்கும் சரியான விடை எழுதியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். தொடர்ந்து நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறணும் அப்படிங்கிறது இந்த தமிழ் ஐயாவோட விருப்பம். நல்லா படிங்க, நல்ல மதிப்பெண்களை பெற்று வாழ்க்கையில் உயர வாழ்த்துக்கள்.